ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரு சொல்லு ரோசாப்பூ, காத்தில் ஆடும் தனியாக. ம் கத்திரிக்காய் கூட நிறைய காய்ச்சிருக்குது. இங்கே கத்திரிக்காய் அறுத்து குழம்பு வச்ச வேண்டியதுதான். காய் வாங்குற வேலை மிச்சம். எங்கேயோ பழ வாசனை அடிக்குதே, எங்க அது? இந்த வாசனை எங்கேயோ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். என்ன வாசனை தெரியல, ஆனால் பழ வாசனை மட்டும் நல்லா தெரியுது. என்ன பழம் இது? ஆத்தி, நம்ம மரத்துல இருந்தா வாசனை வருது. வாழைப்பழம் பழுத்துச்சே. நேத்து நம்ம பார்க்கும்போது காயா தானே இருந்தது. என்னது இது, ஒரே நைட்ல மொத்தமா பழுத்துச்சு? என்ன அதிசயம்டா இது. சரி, எல்லாரும் எழுந்த பிறகு ஆ அறுத்து சாப்பிடலாம். பக்கத்து வீட்டுல கொஞ்சம் ரெண்டு ரெண்டு கொடுக்கலாம். அவளுக்கு தான் கேட்டுனே இருந்தாளுங்க, எப்போ பழுக்கம் பழுக்கம் பழுத்தா எங்களுக்கும் கூட முண்டியை சாப்பிடாதுன்னு. அவங்களுக்கு கொடுத்துடலாம், ஒரு ஆறு ஆறு பழம் கொடுக்கலாம், கரெக்டாக இருக்கும். வாழைப்பூ கூட நல்லா பெருசாக தான் இருக்கு. அதை அறுத்து வடை செஞ்சுட்டு வச்சுக்கலாம், நல்லா சூப்பராக இருக்கும். ஐ, வாழைப்பழம் பழுத்துச்சா? எம்மாடி பயந்தே போயிட்டு யார் இது? ஏம்மா நீ தானே பயந்தே போயிட்டு? நீ குரல் கொடுக்க மாட்டேன், பேய் மாதிரி வந்து கத்துவேன். எங்க ஆளக்கானா? ஐயா சூப்பரா பழுத்துச்சு எல்லா பழமும். இப்படியே கடிச்சு சாப்பிடலாமா? இல்ல இப்படி கடிச்சு சாப்பிடலாமா? ஏண்டி ஏண்டி மரத்துல எப்படி கடிச்சு சாப்பிடாதடி, அறுத்து சாப்பிடலாண்டி. கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அப்பா எழுந்துட்டோம். அம்மா அப்படியே சாப்பிட்டதா நல்லா ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட்டாக இருக்கும். ஏண்டி நீ என்ன அணில் அடி? ஆ மரத்துல இருந்தா அப்படியே சாப்பிட்றதுக்கு பறிச்சு தண்ணி சாப்பிடணும். தோலோட சாப்பிட்றியா? அப்படியே சாப்பிட்டு தான் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃபோன் அடிக்குது பாரு, யாருன்னு பாரு. ஹலோ, யாரு? ஆ சித்தியா? ஆமா ஆமா, வீட்டில் தான் இருக்கோம். ஆ எங்கேயும் போல. ஆ ஆ, வரீங்களா? ஆ வாங்க வாங்க. யார் டிஃபன்ல? ஒரு நிமிஷம் இருமா. டிஃபனா இனிமே தான் செய்ய போறோம். யாருன்னு தெரியல ஃபோன்ல. பால் பாக்கெட் வாங்கிட்டு வரீங்களா? சரி வாங்கிட்டு வாங்க. ஆ பெருசா வாங்கிட்டு வாங்க. ஆ ஆ ஆ அப்படியே பிஸ்கெட்டு, ஆ சிப்ஸ் கூட வாங்கிட்டு வாங்க. யார்கிட்டடி இவ்வளோ லிஸ்ட் கொடுத்துட்டு இருக்க நீ? அம்மாவா? ஆ எழுந்துட்டாங்க எழுந்துட்டாங்க. ஆமா இன்னைக்கு சீக்கிரமா எழுந்துட்டாங்க. ஆமா ஆமா, தினமும் ஒன்பது மணிக்கு தான் எழுந்துப்பாங்க, இன்னைக்கு சீக்கிரமா எழுந்துட்டாங்க. என்னன்னு தெரியல. நீ இப்போ அடி வாங்க போற பாரு, யாருக்கு தெரியல ஃபோன்ல. ஃபோன் எப்படி கூட? ஆ சரி வச்சிடறேன், வாங்க வாங்க. யாரை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வந்திருக்காவ? சித்தின்னு சொல்றா. சித்தினா என் தங்கச்சியா? அவ ஏன் இங்க வரப்போறா? அதோ இவ்வளோ காலையில. அம்மா சித்தி வராங்களா நம்ம வீட்டுக்கு? என்ன வேண்டி திடீர்னு வராங்க? அதெல்லாம் ஒன்றும் தெரியல, வந்தோடனே கேட்டுக்கலாம். சரி சரி போ போ. எங்க போ சொல்றமா? என்ன தெருமுனைக்கு போய் அவளை கூப்பிட்டு வாடி. ஏன் இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வர தெரியாதா? ஏண்டி பேக் எல்லாம் எடுத்துன்னு வருவா? ஆ நம்ம போய் வாங்கினா அவளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. அவங்க இப்போதான் கடையாண்ட இருக்காங்க. நான் பால் பாக்கெட் வாங்கி பிஸ்கெட்ல வாங்கி வரேன்னு சொன்னாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஏன்டி அவளை அதெல்லாம் வேணாம் சொல்ற? அவளே பாவம். ஏம்மா நானும் வேணாம் சொன்னேன், அவங்க தான் வேணாம் சொன்னாங்க. நம்மளே கூப்பிட்டா கூட வரமாட்டேன் வரமாட்டேன் சொல்லுவா. இனி அதிசயமா அவளே வரா, என்ன விஷயம் தெரியலையே. வரட்டும் கேட்கலாம். ஐயா ஜாலி, சித்தி போற வரைக்கும் நல்ல சாப்பாடா செய்வல்லம்மா? சிக்கன் மட்டன் நண்டு ஆ, கோழி அப்படின்னு. ஆமா மற்ற நாள்லாம் இவங்க கஞ்சி தண்ணி தானே வைக்கிறேன். சித்தி வந்தாதான் இவங்களுக்கு நல்லா ஆக்கி போடுவேன். நான் செஞ்சு போட்டது எது, இவங்க சாப்பிட்டது எது? வாய பண்ணல. ஏம்மா வாரத்தில் ஒரு நாள் தான் நீ நான்வெஜ் செய்வேன். எல்லாம் காரக்குழம்பு ரசம் சாம்பார் இப்படியே தான் போட்டு சொ- போடுறீங்களே. அக்கா ஐ சித்தி வந்துட்டாங்க. வாங்க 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 வாங்க. வாடி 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 வாடி, எவ்வளவு நாள் ஆகுது? வாடி ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேன். என்னடி திடீர் திப்புன்னு வந்து நிக்கிற காலங்காத்தால? அதெல்லாம் அப்புறம் சொல்றக்கா. முதல்ல இந்த பேக்ல இறக்கி வைக்க எவ்வளோ வெயிட்டுக்கா. ஏண்டி குழந்தைங்க நடக்க வச்சு இட்டுன்னு வர, ஒரு ஆட்டோல கிட்ட வரக்கூடாதே. அக்கா பஸ் தான்க்கா வந்தான், பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா நடந்து வரோம். ஏண்டி ஒரு ஃபோன் பண்ணக்கூடாதே? மாமா அனுப்பிச்சிருப்பல்ல. ஏன் இந்த மாதிரி பண்ற குழந்தைங்கள நீ? எரும மாடு மாதிரி இவ்வளவு பேக் தூக்கின்னு வந்து நிக்க, என்னை பத்தி கவலைப்படல, இதுக்கு நடந்து வரதை பத்தி தான் கவலைப்பட்டு பாரு. குடு குடு பேக் குடு. ஆய் குட்டி பசங்களா எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கும் பெரியம்மா.
ஆ நல்லா இருக்கும் பெரியம்மா.
ம் பேக்கை புடி. அம்மா என்ன வெயிட்டா இருக்குது, என்னத்தை தான் வாரி போட்டு தந்துடுறா தெரியல. அப்படி வீட்டுக்கு வரும்போது எதுவுமே வாங்கி வராத, கையாட்டின்னு வந்தேன்னு சொல்லியிருக்கேன். என்ன வாரி வந்திருக்கிற நீ? ஒன்றும் இல்லை, காலைல நாலு தேங்காய் தான் இருக்குது. <laughs> அம்மா சரியான பல்பு வாங்கினேன். ஏடி தேங்காய் எவனே இந்த மாதிரி பேக்ல போட்டு வருவாண்டி, கட்டப்பையில போட்டு எடுத்துன்னு வரதுடி. இதுக்கு ஏன்டி இந்த ஸ்கூல் பேக்கா அம்மா பண்ணி வச்சிருக்க? கட்டப்பையில ஒரு குச்சியை காணக்கா, எங்க போச்சுன்னு தெரியல. பசங்களை அடிக்கும் போது அந்த கட்டப்பையில இருந்து உருவி எடுத்தேன், எங்க போட்டேன்னு தெரியல. அதனால தான் ஸ்கூல் பேக் இருந்தது, அதில் போட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன்.
பெரியம்மா அது என் பேக்கு தான், அது என் பேக்கில் தான் போட்டு எடுத்துன்னு வந்திருக்காங்க தேங்காவை.
அவ சரியான கிறுக்கியாச்சே. ம் கொடு ஹேண்ட் பேக் கொடு. அதில் என்ன வச்சுக்கிற? அதில் ஒன்றும் இல்லைக்கா, என் ஃபோன் மட்டும்தான் இருக்குது. ம் சரி வா வா உள்ள வா, கொஞ்ச நேரம் ஃபேன் காத்துல உட்காரு. இம்மா அந்த கொடையை கொஞ்சம் மடக்கி வையம்மா. காலங்காத்தால உனக்கு மட்டும் எங்க இருந்தா வெயில் வரும் தெரியலையே, கொடையோட வந்திருக்க. கொடை நான் எங்க கத்துன்னு வந்தேன்? பஸ்ல வரும்போது யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்க உட்காந்து பக்கத்து சீட்ல இருந்தது. அதான் வேஸ்டா இருக்கே, தனியா இருக்கே, பாவத்துக்கு ஆதரவு கொடுக்கலான்னு எடுத்துன்னு வந்துட்டோம். ஆமா பெரியம்மா, பக்கத்து சீட்ல தான் இருந்துச்சு, நான் தான் எடுத்துன்னு வந்து கொடுத்தேன் அம்மா கிட்ட. ஆ நாங்க பஸ்ல இருந்து கீழே இறங்கும் போது ஒரு ஆண்டி மட்டும் கத்தின்னு இருந்தாங்க, கொடையை காணோம் கொடையை காணோம் சொல்லிட்டு. அம்மா தான் வாய் முடின்னு கம்முன்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துன்னு வந்துட்டாங்க. எங்கன்னா கொஞ்ச நேரம் வாய் வச்சு சும்மா இருக்குதா பத்தியா இது? <laughs> அது அவங்க கொடையா இருக்கும், அதான் கேட்டிருப்பாங்க. ஓடி வந்துட்டீங்க ரெண்டு பேரும். ஆமா ஆமா, திரும்பி பார்க்காம ஓடியே வந்துட்டோம். சரி சரி வாங்க சாப்பிடலாம். இன்னும் இந்த அம்மா சமைக்கவே இல்லை, அதுக்குள்ள சாப்பிடலான்னு கூப்பிடுறாங்க. ஐ ரெண்டு பேருக்கும் கேப் அழகா இருக்கே. அதுவா எங்க ஊர் கோயில் திருவிழால நாங்க ரெண்டு பேரும் ஆட்டி போட்டோம். ஆ இந்த ரெண்டு கேப்ப சூப்பரா இருக்குல்ல? ஐயோ மானத்தை வாங்கறதுக்குனே இருக்கானே இவன். எங்கன்னா வாய் வச்சு சும்மா இருடா. ஏண்டா அதை காசு கொடுத்து தானே வாங்கினேன், ஏன்டா இது மாதிரி சொல்ற? இல்லம்மா நம்ம தான் தெரியாம இத்தனை ஓடி வந்தோமே. ஆனா ஏன் காசே கொடுக்கல? எப்ப காசு கொடுத்தீங்க? நான் பார்க்கவே இல்லையே.
ஆமாம், நாங்கள் காசே கொடுக்கல, அப்படியே எடுத்துன்னு வந்துட்டோம்.
இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. காசு கொடுத்து தான் வாங்கணும் பொருளை. ஆ இந்த மாதிரிலாம் தெரியாதவங்க எடுத்துன்னு வரக்கூடாது, ரொம்ப தப்பு இல்லை இது. அக்கா அந்த பசங்க சும்மா சொல்லுதுங்க, வாங்க நம்ம சாப்பிடலாம். ஏடி இப்பதான் ஆப்பம் ஊற்ற போறேன். ஆப்பம் ஊற்றிட்டு ஆ உங்க மாமா வந்து கறி வேணா சொல்றேன், சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிடலாம். இனிமே தான் சமைக்க போறியா? ஆ மணி என்ன ஆகுது? ஆ சீக்கிரமா சமைக்க மாட்டேன். நீ இந்த மாதிரி ஏழு மணிக்கெல்லாம் வந்து நிப்ப யாருக்கு தெரியும்? நீ நேத்தே ஃபோன் பண்றது என்ன, காலைல வருவேன்னு சொல்லிட்டு நான் காலையில சீக்கிரமா செஞ்சு வச்சிருப்பேன்ல, நீ சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிற. ஆ இப்போ என்ன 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 வந்து கேட்குற, சீக்கிரமா செய்யறதுன்னு. எங்கக்கா ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா என் ஃபோனை தூக்கி தண்ணியில போட்டு விடுதுங்க. ஆ விளையாடுன்னு சொல்லிட்டு அது காய வச்சிருந்தேன், அதை பிரிச்சு காலைல தான் ஆனாச்சு. அதான் இப்போ வரும்போது ஃபோன் பண்ணேன். ஓ அப்படியா, சரி சரி, இது பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணிடுறேன். நம்ம சட்னி அரைச்சி சாப்பிடலாம். மாமா வந்து போய் வேணாம் பிறகு சிக்கன் வேணா பிரியாணி செஞ்சுக்கலாம். என்ன அம்மா உனக்கு பிரியாணி செய்ய தெரியுமாம்மா? ஏண்டி சித்தி சூப்பராக செய்வாடி பிரியாணி, அவ செஞ்சு தருவா, நம்ம சாப்பிடலாம். ஆமா வீட்டில் நான் வேலை செஞ்சு செஞ்சு என் முது கலந்து போதாதே, இப்போ உனக்கு வேற செஞ்சு தரணுமா? அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீயே செய்ய, நான் சாப்பிட்றேன். நானே ஒரு நாலு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன், என்ன வந்து வேலை வாங்குது பாரு, எனக்கு மேலே இருக்கக்கூடிய அம்மா இதா.
ஏண்டி உன் வீட்டுக்கார கூட்டிட்டு வரதுனடி, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? ஆ பாவம், அவர் மட்டும் என்ன பண்ணாரு வீட்டுல சாப்பாடுக்கலாம்? ஏக்கா, நான் அந்த ஆளை பழி வாங்குறதுக்கு தான் நான் நாலு நாளைக்கு இங்க வந்திருக்கேன். நான் செஞ்சு சா- சாப்பாடு எல்லாத்தையும் குறை சொல்லினே இருந்தா எனக்கு கோவமா இருக்காது. அதை நான் நாளைக்கு சமைச்சு சாப்பிட்டோம், குடும்பம் என்னன்னு தெரியும் சொல்லிட்டு விட்டு விட்டு வந்திருக்கேன். இதை கூட வேற கூட்டிட்டு வருவாங்களா? உனக்கு அறிவு இல்லை உனக்கு? இது என்ன இது கூத்தா இருக்குது அப்படின்னா நீ செஞ்சா உன்னை குறை சொல்லிட்டாரு. அதெல்லாம் பொறுமையா சொல்ற, நிக்க வச்சு எவ்வளவு நேரம் பேசினிருப்ப. போ போ, காப்பி போட்டு நான் முதல்ல என்ன பண்ணான்னு தெரியலையே. சரி வாங்க நம்ம விளையாடலாம். அக்கா எனக்கு அந்த வாழை மரத்துல ஊஞ்சல் கட்டி கொடுங்கக்கா. டேய் வாழை மரத்துல ஊஞ்சல் கட்டக்கூடாதுடா, அறுத்து விழுந்துரும், மரமே விழுந்துரும் கீழே. அப்படியா? சரி அந்த தக்காளி செடியில? அது தக்காளி செடி இல்லடா, கத்திரிக்காய் செடி, அதெல்லாம் கட்டக்கூடாது. நான் உனக்கு வந்து மாமரத்துல இல்ல புளிய மரத்தை கட்டி தரேன்னா அது சூப்பரா ஆடலாமா?
நானும் வரேன்க்கா, என்னையும் சேர்த்துக்குங்க.
ஆ வா வா, எல்லாரும் விளையாடலாம். பேக்ல எடுத்து உள்ள வைக்கலாம். சட்னி அரைக்கிறதுக்கு இதுல தேங்காய் எடுத்துக்கலாம். ஆ எல்லாம் நல்லா முத்தாதாங்கக்கா, சூப்பராக தான் இருக்கும். இந்த கேப்புக்கு இப்பெல்லாம் அவுத்து கடாச்சு ஓட்டுதுங்க பாரு விளையாடுனா. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆட்டையை போட்டிருப்பேன் நானு. ம் அக்கா வீட்டில் வாழைப்பழம் கத்திரிக்காய் எல்லாம் நல்லா காய்ச்சிருக்கேன். போகும்போது அத்தன் போயிட வேண்டியது மொத்தமாக. ஏண்டி சொல்லாம கொள்ளாம அத்தன் போயிடாதடி, நானே அத்து தரேன்டி. நீ பாதி நான் பாதி எடுத்துக்கலாம். நம்ம மனசு நினச்சதை கரெக்டாக கண்டுபிடிச்சிச்சே இது. உன் அக்காடி நானே <laughs> மறந்து போயிட்டேன். நாலு தேங்காய் தான் சொன்னா அந்த பேக் இவ்வளோ வெயிட்டாக இருக்குதே. அப்புறம் வெள்ளை கட்டி கூட ஒரு அஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கக்கா. அப்புறம் ஒரு இருபது எலுமிச்சை பழம் ஆ அதெல்லாம் இருக்குது. முருங்கக்காய் கூட இருக்குது, அது உள்ள எடுத்துக்கோ. பரவாயில்ல பரவாயில்ல, தங்கச்சி நமக்காக எவ்வளோ எடுத்துன்னு வந்திருக்கா பத்தியா? வெள்ளை கட்டில எடுத்துட்டு வந்திருக்கலாம். சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். முருங்கை மரம் வச்சாடி நிறைய காய்க்குதா மரத்துல? நான் எங்க வச்சேன், வச்சா வளரவே மாட்டேங்குது. பக்கத்து வீட்டுல இருந்து ஆட்டி போட்டு தந்தேன். ஒரு பத்து காய் தான் என்னால் அக்க முடிஞ்சுது, அதை எடுத்துன்னு வந்தேன். இல்லை நிறைய எடுத்துன்னு வந்தேன், வந்து பார்த்துச்சு அதுக்குள்ளது. ஏம்மா பின்னாடியே துரத்தின்னு வர போறாங்க நீ பண்ண வேலைக்கு. இதெல்லாம் ஒன்றும் வர மாட்டாங்க. ஆட்ட ஆட்ட வேலையை பாரு, அப்படியே பேசி பேசி காலத்தை ஓட்டுவேன். நம்ம கூட இருக்காங்க பெரிய பொண்ணு கீதா ராணி, இவ்வளவுங்களுக்கு மேல இருக்கிறாளம்மா இவ, பயமா இருக்கு.